Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Tamil Janam செய்தி எதிரொலியாக மேலூர் நகர் பகுதியில் கழிவுநீர் கால்வாயாக மாறி புதர்மண்டி கிடக்கும் பாசன கால்வாயில் கழிவுகளை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர். madurai மாவட்டம் மேலூர் தாலுகாவுக்குட்பட்ட நாவணிப்பட்டி, கீழவளவு, வெள்ளலூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள எண்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் ஒரு போக பாசன கால்வாய் மூலம் பாசன வசதி பெற்று வருகின்றனர். மேலூர் நகராட்சிக்குட்பட்ட நகர் பகுதியில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் கழிவுநீர் பாசன கால்வாயில் கலந்து வருவதால் விளைநிலங்கள், நீர்நிலைகள் பாதிக்கப்படுகின்றன. கடந்த பதினெட்டாம் தேதி வைகை அணையில் இருந்து ஒருபோக பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்ட நிலையில் மேலூர் பகுதியில் உள்ள பாசன கால்வாய்கள் பொதுப்பணித்துறை சார்பில் பெரிய பெயரளவில் தூர்வாரும் பணி நடைபெற்றதாக Tamil Janam தொலைக்காட்சியில் செய்தி ஒளிபரப்பானது. இந்த செய்தி எதிரொலியாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் பொதுப்பணித்துறை சார்பில் மேலூர் நகர் பகுதியில் பாசன கால்வாயில் கழிவுநீர் கலப்பதை தடுக்கவும் குப்பைகள் மற்றும் செடிகளை அகற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் ஈடுபட்டனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.